ஹலோ எவ்ரிஒன், நம்ம இப்போ பார்க்க போகிறது இலக்கணம். இலக்கணம் எத்தனை வகைப்படும்? இலக்கணம் 5 வகைப்படும். 1 எழுத்திலக்கணம், 2 சொல்லிலக்கணம், 3 பொருளிலக்கணம், 4 யாப்பிலக்கணம், 5 அணிலக்கணம். எழுத்திலக்கணம். எழுத்திலக்கணம் 2 வகைப்படும். 1 முதலெழுத்துக்கள், 2 சார்பெழுத்துக்கள். முதலெழுத்துக்கள் என்றால் என்ன? முதல் எழுத்துக்கள் 2 வகைப்படும். உயிரெழுத்துக்கள் ஒன்று, மற்றொன்று மெய்யெழுத்துக்கள். உயிரெழுத்துக்கள் 2 வகைப்படும். அது ஒன்று குற்றியலுகரம், 2 நெட்டெழுத்துக்கள். சாரி, ஒன்று குற்றெழுத்துக்கள், 2 நெட்டெழுத்துக்கள். குற்றெழுத்துக்கள்னா என்னன்னா அ, இ, உ, ஏ, ஓ. நெட்டெழுத்துக்கள்னா ஆ, இ, உ, ஏ, ஐ, ஓ, ஔ. மெய்யெழுத்துக்கள் 3 வகைப்படும். வல்லினம், மெல்லினம், இடையினம். வல்லின எழுத்துக்கள் இக்கு, இச்சு, இட்டு, இத்து, இப்பு, இந்து. சாரி, இற்று. மெல்லினம் இங்கு, இஞ்சு, இன்னு, இந்து, இம்மு, இன்னு. இடையினம் ஈ, இரு, இல்லு, இவ்வு, இழு, இல்லு. சார்பு எழுத்துக்கள் எத்தனை வகைப்படும்? சார்பு எழுத்துக்கள் 10 வகைப்படும். அவை உயிர்மெய், உயிரிழப்படை, குற்றியலுகரம், ஐகார குறுக்கம், மகர குறுக்கம், ஆயுதம், ஒற்றளப்படை, குற்றியலுகரம், ஔகார குறுக்கம், ஆயுத குறுக்கம். இப்போ வினைமுற்று, வேர்ச்சொல். வேர்ச்சொல்னா என்ன? வேர்ச்சொல்னா கட்டளையிடுதல் தான் வேர்ச்சொல். கட்டளையிடுதல்னா, கட்டளைனா எப்படின்னா கொடு, ஒரு கட்டளையிடுதல், கொடு, அதை கொடு அப்படிம்போங்க. கொடு, படு, நடி, பெரு, உன், செல், தொடுலாம் இதெல்லாம் கட்டளையிடுதல் வேர்ச்சொல். இதே வினைமுற்றுனா இன்னு வரணும், லாஸ்ட்ல இன் இரு இரு வரணும். கொடுத்தான், படுத்தார், நடித்தான், பெற்றான் வருமே, அதான் வந்து வினைமுற்று. வினை எச்சம்னா ஊ ஊ மறைந்து வரணும். கொடுத்து, படுத்து, நடித்து, பெற்று, அப்படி ஊ மறைந்து வருதுன்னா வினை எச்சம். பெயரெச்சம்னா அ வரணும். கொடுத்த, படுத்த, நடித்த, பெற்ற, உண்ட, அ ஆ உச்சரிப்பு வரணும். சென்ற, தொட்ட, அதுதான் பெயரெச்சம். வினையால் அணையும் பெயர்னா அவன், அவ, அவன், அவள் அப்படின்னு வரும். இப்படிதான் கொடுத்தவன், படுத்தவரை, நடித்தவனை, பெற்றோரை, உண்டரை, சென்றவரை, சென்றவன், தொட்டவன், வீழ்ந்தவனை அப்படின்லாம் வர்றது வினையால் அணையும் பெயர். இப்போ தொழில் பெயர். தொழில் பெயர்னா அல் தல் வரும். கொடுத்தல், படுத்தல், நடித்தல், பெறல், உண்டல், இதெல்லாம் வந்து தொழில் பெயர். இந்த அட்டவணையில் வேறு சொல்லை கண்டறிக அப்படின்னு கேட்டாங்கன்னா, இப்போ வந்து குடித்தாரை அப்படின்னு இருக்கு, கொடுத்தவன் அப்படின்னு இருக்கு. இது கொடுத்தவன் இதற்கு வேறு சொல்லை கண்டறிய அப்படின்னு ஒரு கொஸ்டின் கேட்டாங்கன்னா அதை நம்ம எப்படி கண்டுபிடிக்கிறதுனா, கொடு என்பது வேறு சொல், கொடுத்தவன் என்பதற்கு வேறு சொல் என்ன அப்படின்னு கேட்டாங்கன்னா கொடு. அதே மாதிரி படுத்த, படுத்த என்பதற்கு வேறு சொல் என்னன்னு கேட்டால் படு அப்படின்னு சொல்லணும். இதே வந்து வினைமுற்றில் கேட்டாங்கன்னா நடி, இதனை வினைமுற்றாக்கு அப்படின்னு கேட்டால் நடித்தான் அப்படின்னு போடணும். பெரு, இதை வந்து வினை எச்சமாக மாற்று அப்படின்னாங்கன்னா பெற்று அப்படின்னு மாற்றணும். இதையே வந்து பெயரச்சம். பெயரச்சம்னா பெயரச்சம் செல் அப்படின்னா சென்ற, செல்னா சென்ற அப்படின்னு சொல்கிறது தான் பெயரச்சம். உண்டரை, உண்டரை வினையால் அணையும் பெயரை வந்து உன் அப்படிங்கிற வேர் சொல்ல வினையால் அணையும் பெயராக மாற்றுங்க. உண்டரை அப்படிங்கிறத வந்து வினையால் அணையும் சொல் அப்படின்னு மாற்றுறது. இதுதான் வந்து இந்த அட்டவணை இம்பார்ட்டன்ட்.
பண்புத்தொகை. பண்புத்தொகை வெண் சிலை நெடுங்கடல். மை விகுதி மறைந்து வந்தா, மை மறைந்து வந்தா அது பண்பு தொகை. வெண்மை ப்ளஸ் சிலை, நெடும் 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 ப்ளஸ் கடல். இதேமாரி மை மறைந்து வந்தால் விகுதி மறைந்து வரும். மைங்கிற விகுதி மறைந்து வரும். அதுதான் வந்து பண்புத்தொகை. வினைத்தொகைனா சுடுசோறு. மூன்று காலமும் வரும். இறந்த காலம், நிகழ்காலம், இது மாதிரி மூன்று காலங்கள் இருக்குல்ல, அந்த மூன்று காலங்களும் சேர்ந்து வருவது தான். சுடுசோறு, சுடுகின்ற சோறு, ஊறுகாய், ஊறுகாய் அப்படின்லாம் வருது இல்ல, அதெல்லாம் வந்து மூன்று காலங்களிலும் வரும். இதுதான் வந்து வினைத்தொகை. உவமைத்தொகை. போன்ற போல் அப்படின்னு வர்றதெல்லாம் உவமைத்தொகை. இப்போ மலரடி, இதெல்லாம் வந்து மலரடி, மலர் போன்ற, மலரடி, அதெல்லாம் அடி. மலர்கண், மலர்கண் போன்ற அப்படின்னு வரும். அதெல்லாம் வந்து உமையடி, உவமையாக சொல்கிறது. தாமரை முகம், முகம் போன்ற தாமரை அப்படி வந்தால் உருவகம். தாமரை போன்ற முகம், போன்றன்னு வருது, தாமரை போன்ற முகம் அப்படின்னு போன்ற போன்ற வந்தாவே இது உவமை தொகை. உருவகம். அடி ப்ளஸ் மலர், மலர் அடி, மலர் அடி போல, மலர் அடி போல், போல் அப்படின்னு வந்தால் உருவகம். கை மலர், கை வந்து உருவகம், கை வந்து ஒரு உருவகம், மலர், கை மலர். உறுப்புக்கு பின்னால் புகழ்வது எடுத்துக்காட்டு வாய் ப்ளஸ் உறுப்பு, வாயுறுப்பு. குமுத ப்ளஸ் புகழ்வது அப்படின்னு வருது எடுத்துக்காட்டு குமுத ப்ளஸ் புகழ்வது, வாய் ப்ளஸ் உறுப்பு. இதுதான் வந்து உவமைத்தொகை.
உம்மை தொகையில் இரவு பகல் இப்படி பிரித்து வருமே. உம் எழுத்து மறைந்து வரும். இரவும் பகலும், மேடும் பள்ளமும், மேடு பள்ளம், வீடு வாசல், வீடு வாசல், வீடும் வாசலும், வீடும் வாசலும். உம்மொருமை உம் அது வந்து உம் உம் வந்து எழுத்து வந்து மறைந்து வந்தால் அது உம்மை தொகை. எண்ணும்மை இரவும் பகலும். உம் எழுத்து வெளிப்படையாக வருவது. இரவும் லும் மும் டும் விடும் அப்படின்னு வந்தால் எண்ணுமை. முற்றுமை இரவு ஒரு சொல் மட்டும் வரும். உம் எழுத்து இறுதியாக வரும். அதுதான் வந்து முற்றுமை. இரவும் ஆணும் நீங்களும் உம் எழுத்து இறுதியாக வர்றது அதான் முற்றுமை. அடுக்குத்தொடர். அடுக்குத்தொடர்னா விடுதலை விடுதலை பிரித்தால் பொருள் தரும். வா வா பிரித்த வா, அதை பிரித்தா வா பொருள் தரும். விடுதலை விடுதலை அதை பிரித்தா ஒரு பொருள் தரும். அது பிரித்தா பொருள் தருவது வந்து அடுக்குத்தொடர். பிரித்தால் பொருள் தராது, அது வந்து இரட்டை கிளவி. மட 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 ப்ளஸ் மட, சல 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 ப்ளஸ் சல, பிரித்தால் பொருள் தராது, அதுதான் இரட்டை கிளவி. பொருள் ஒரு பொருட்பன்மொழி. ஒரு தனி கங்கு கங்கு கரை, ஒரு சொல் வெவ்வேறு வடிவில் வருவது, அதான் ஒரு பொருட்பன்மொழி. ஒரு தனி ஒவ்வொரு வடிவில் வர்றது தான் ஒரு பொருட்பன்மொழி. மருவு சோழ நாடு சோநாடு மருவி வருவது, மருவி வருவது தான் மருவு. இப்போ சோழ நாடு வந்து சோநாடுன்னு சொல்லுவோம், தஞ்சாவூரை தஞ்சைன்னு சொல்கிறோம். இதுதான் மருவி வருவது மருவு. நேர்கூற்று ஒருவன் கூறியதை அவர் கூறியபடியே கூறுவது. மேற்கோள் குறியீடு இடம்பெறும். தன்மை முன்னிலை பெயர்கள் இடம்பெறும். இதெல்லாம் வந்து நேர்கூற்று. ஒருத்தர் நேரடியாக ஒருவர்கிட்ட கூறும்பொழுது அது வந்து நேர்கூற்று. ஒருத்தர் ஓமையாக வச்சு மறைமுகமாக சொல்லுவது அயற்கூற்று. ஒருவன் கூறியதை அப்படியே கூறாமல் அயலார் கூறுவது போல், அடுத்தவங்க கூறுவது போல் கூறுவது மேற்கோள் குறியீடு இடம்பெறாது. மேற்கோள் குறியீடு இடம்பெறாது. ஒருத்தவங்க அடுத்தவங்க சொல்கிற மாதிரி சொல்கிறது தான் அயற்கூற்று.
நாளை நான் மதுரை செல்வேன் இது வந்து என்று நன்மாறன் கூறினான் அப்படிங்கிறது வந்து நேர்கூற்று. இதே வந்து மறுநாள் தான் மதுரை செல்வதாக நன்மாறன் கூறினான் என்பது அயற்கூற்று. செய்வினை. மாணவர்கள் வகுப்பு தூய்மை செய்தனர். வகுப்பை தூய்மை செய்தனர். இது வந்து செய்வினை. இதே வந்து வகுப்பு மாணவர்களால் தூய்மை செய்யப்பட்டது பட்டது அப்படின்னு வந்தால் செய்தனர் வந்தால் செய்வினை, பட்டது அப்படின்றா செயல்பாட்டு வினை.
என்னம்மா? என்னது? சாப்பிட்றேன்.
ஆசிரியர் இலக்கணம் கற்பித்தார்.
சாப்பிட்டு எடுத்துருவா.
கற்பித்தார் அது வந்து செய்வினை. இலக்கணம் ஆசிரியரால் கற்பிக்கப்பட்டது. இதை வரேன் செய்வினை செயற்பாட்டு வினை. தச்சன் நாற்காலியை செய்தான் என்பது செய்வினை. நாற்காலி தச்சனால் செய்யப்பட்டது என்பது செயற்பாட்டு வினை. ஐ ஐ மாணவர்கள் வகுப்பை தூய்மை செய்தனர். ஆசிரியர் இலக்கணம் கற்பித்தனர். ஐ பட்டது என்று முடிந்தால் அது செயற்பாட்டு வினை. ஐ என்று எழுத்து வந்தால் அது செய்வினை. உடன்பாடு எதிர்மறை. கல்வி செல்வத்தை அனைவரும் போற்றுவர்.
இந்த சாப்பாடு.
கல்வி செல்வத்தை அனைவரும் போற்றுவர். கல்வி செல்வத்தை போற்றாதவர் எவரும் இலர் வந்து எதிர்மறை. கல்வி செல்வத்தை அனைவரும் போற்றுவர் என்பது உடன்பாட்டு வினை. அளபெடை. செய்யுளின் ஓசை குறையும்போது ஒரு சொல்லில் முதலிலும் இடையிலும் இறுதியிலும் நிற்கும் நெட்டெழுத்துக்கள் ஏழும் தமக்குரிய இரண்டு மாத்திரைகளிலிருந்து நீண்டு நீண்டு ஒலிப்பதே அளபெடை எனப்படும். அளபெடை இரண்டு வகைப்படும்: உயிரளபெடை, ஒற்றளபெடை. உயிரளபெடைனா என்ன? செய்யுளின் ஓசை குறையும் போது அந்த ஓசையை நிறைவு செய்ய உயிர் நெட்டெழுத்துக்கள் ஏழும் அளபெடுக்கும். இவ்வாறு அளபெடுக்கும் போது அவற்றிற்கு இனமாக குறில் எழுத்துக்கள் பக்கத்தில் வரும். ஐகாரத்திற்கு எகரமும் ஔகாரத்திற்கு உகரமும் இனவெழுத்தாக வரும். உயிரளபெடை மூன்று வகைப்படும். செய்யுளிசை அளபெடை, இசை நிறையளபெடைன்னு சொல்லுவாங்க, இன்னிசை அளபெடை, சொல்லிசை அளபெடை என்று மூன்று வகைப்படும்.
செய்யுளிசை அளபெடை வந்து எடுத்துக்காட்டு கெட ஆ, விட ஆர், உழ ஆர், பட ஆர், தொழு உம், தூவும், தருவும், அதுவும். இதெல்லாம் வந்து நெடில் எழுத்துக்கள். நெடில் எழுத்துக்கள் முதல் எழுத்து இரண்டாம் எழுத்து முதல் எழுத்தும் இரண்டாம் எழுத்தும் வந்தால் இது வந்து செய்யுளிசை அளபெடை, நெடில்ல வரும். இன்னிசை அளபெடைனா உ மூன்று எழுத்துக்கு பின்னால் வந்தால் உ வந்தால் அது வந்து இன்னிசை அளபெடை. கெடுப்பதும் எடுப்பதும் உள்ளதும் அப்படின்னு வந்தால் இன்னிசை அளபெடை. சொல்லிசை அளபெடைனா கடைசி எழுத்து ஐ இ வந்தால் தசை குடிதழி அப்படின்னு ஈ வந்தால் சொல்லிசை அளபெடை. சொல்லிசை அளபெடை அதில் வந்து கடைசி எழுத்து ஈ வந்தால் தசையி குடியி அடி தழையி வந்தால் அது வந்து சொல்லிசை அளபெடை. தொடை 8 வகைப்படும். அது என்னன்னா 1 மோனைத்தொடை, 2 எதுகைத்தொடை, 3 முரண் தொடை, 4 இயைபு தொடை, 5 அளபெடைத் தொடை, 6 இரட்டை தொடை, 7 அந்தாதி தொடை, 8 செந்தொடை. தொடை 8 வகைப்படும். மோனை எதுகை இயைபு. மோனை தொடர் தொடை. மோனை தொடைனா முதல் எழுத்து ஒன்று வருவதுதான் மோனை தொடர். நானா உயிரை உயிரை துறப்பார், நான் துறப்பார். முதல் எழுத்து ஒன்றி வருவது எதுகை. இரண்டாம் எழுத்து ஒன்றி வருவது மோனை. மோனை எதுகை இயைபு வந்து இணை மோனைன்னு சொல்கிறேன்னா ஒன்றாம் எழுத்தும் இரண்டாம் எழுத்தும் ஒன்றி வருவது. இதே பொழிப்பு மோனைனா ஒன்றாம் எழுத்தும் மூன்றாம் எழுத்தும் ஒன்றி வருவது. ஒருவு மோனைனா ஒன்றாம் எழுத்தும் நான்காம் எழுத்தும் அப்படின்னா ஒரு வார்த்தையிலுக்கும் இன்னொரு வார்த்தைக்கும் இடையில மூன்றாம் எழுத்து ஒன்றி வருவது தான் மொழி மோனைன்னு சொல்கிறாங்க. அதேமாரி தான் எல்லாமே.
இந்த மாதிரி தான் வரும். சீர்களில் முதல் எழுத்து அளவொத்திருக்க இரண்டாம் எழுத்து ஒன்றி வருவது தான் சீரெழுதுகை. காற்றாரை கற்றது உணர. அதேமாதிரி மொழிப்பு எதுகையில் வந்து வேறு வேறு சிறப்பின் வேறு வேறு செய்வகை. இதில் வந்து வேறு வந்து ரெண்டாம் எழுத்து ஒன்றாம் எழுத்தில் மூன்றாம் வார்த்தை ஒன்றி வருவது தான் இது மொழிப்பு எதுகை. இதிலே வந்து ஒன்றாம் வார்த்தையில் இரண்டாம் வார்த்தை ஒன்றி வருவது தான் எதுகை, இணை எதுகை. அதே மாதிரி தான் இதுவும். சீரெதுகையும் இதே மாதிரி தான். முரண் தொடை. அடிதோறும் முதற்சீர் முன்பட தொடுவது அடிமுரண் தொடை எனப்படும். இயைபு தொடையை அடிதோறும் சீரின் இறுதிச்சீர் ஒன்றி வர தொடுப்பது அடி இயைபு தொடை எனப்படும். இயைபு வழக்கு, தகுதி வழக்கு. வழக்கு வந்து ரெண்டு வகைப்படும். இயல்பு வழக்கு, தகுதி வழக்குன்னு. இயல்பு வழக்கு மூன்று வகைப்படும். இலக்கணமுடையது, இலக்கண போலி, மருவு. தகுதி வழக்கு மூன்று வகைப்படும். தகுதி வழக்கு மூன்று வகைப்படும். இடக்கரடக்கல், மங்களம், குமுகுக்குறி. வழுநிலை, வழாநிலை, வழுவமைதி. வழுநிலை 7 வகைப்படும். வழாநிலை 6 வகைப்படும். வழுவமைதி வந்து பல வகைப்படும். பொருள்கோள் 8 வகைப்படும். யாப்பின் உறுப்புகள் 6. எழுத்து, அசை, சீர், தளை, அடி, தொடை. சீர் 4 வகைப்படும். ஓரசைச்சீர், ஈரசைச்சீர், மூவசைச்சீர், நாலசைச்சீர். தளை 7 வகைப்படும். நேரொன்று ஆசிரியர் தளை, நிறையொன்று ஆசிரியர் தளை, இயற்சீர் வெண்டளை, வெண்சீர் வெண்டளை, கலித்தளை, ஒன்றிய வஞ்சித்தளை, ஒன்றா வஞ்சித்தளை.
ஆடி ஐந்து வகை, ஆடி ஐந்து வகை, அடி ஐந்து வகை. குறளடி 2 சீர் அடிகளால் ஆன அடி, சிந்தடி 3 சீர்களால் ஆன அடி, அளவடி 4 சீர்களால் ஆன அடி, நெடிலடி 5 சீர்களால் ஆன அடி, கழிதடி 5 மற்றும் மேற்பட்ட சீரடி தான் கழி நெடியடி. பா 4 வகைப்படும். வெண்பா, ஆசிரியர்பா, அகவல்பா, கலிப்பா, வஞ்சிப்பா. வெண்பா 6 வகைப்படும். குறள் வெண்பா, இன்னிசை நேரிசை வெண்பா, இன்னிசை வெண்பா, நேரிசை சிந்தியல் வெண்பா, இன்னிசை சிந்தியல் வெண்பா, பரடை வெண்பா. ஆசிரியர்பா 4 வகைப்படும். நேரிசை ஆசிரியர்பா, இணைக்குறள் ஆசிரியர்பா, நிலை மண்டில ஆசிரியர்பா, அடிமறி மண்டில ஆசிரியர்பா. வினா 6 வகைப்படும். விடை 8 வகைப்படும். வழு 7 வகைப்படும். பா 4 வகைப்படும். வெண்பா வந்து 6 வகைப்படும். Thank you to all.